வணக்கம் தோழிகளே. சஷ்டி விரதம் முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆகுது. சஷ்டி விரதம் முடிஞ்ச பிறகு இந்த பதினஞ்சு விஷயங்களை குறைஞ்சது அஞ்சு நடந்தால் கூட Murugan உங்கள் விரதத்துக்கு பதில் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அதை பற்றி தான் சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டி விரதம் முடித்தவங்க எல்லாருமே கவனிக்கணும். இந்த பதினஞ்சு விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஐந்து நடந்தால் கூட அது முருகர்கிட்ட இருந்து அவரோட அருள் நிச்சயமாக உங்கள் மேலே விழுந்திருக்குன்றது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ப்ரூஃப் தான் இந்த வீடியோ. உங்களுக்கு கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதினஞ்சில் எது எதெல்லாம் இப்போ உங்களுக்கு சஷ்டி விரதம் முடிஞ்சு கரெக்டாக ரெண்டு வாரம் ஆகுது. ஸோ எது எது உங்களுக்கு மாற்றம் தெரியுதுன்றதை கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எதற்காக இருந்தீங்களோ அது உங்களுக்கு நடக்க போகிறத வந்து நீங்களே உறுதிப்படுத்திக்கலாம். முதல் விஷயம் மன அமைதி. உங்களுக்கு கரெக்டாக விரதம் முடித்ததுக்கப்புறம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக அமைதியாக போயிட்டுருக்குங்களா? சின்ன அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்ட நீங்கள் இப்போ கோபமே அதிகமாக படாமல் ரொம்ப ரொம்ப சாந்தமாக அமைதியாக இருக்கீங்களா? மனம் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பொறுமையாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக முருகரோட அருள் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கதா வந்து அர்த்தம். மன அமைதி உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இருந்ததுன்னா. அடுத்தது இரண்டாவது விஷயம், தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்ய செஞ்சிட்ருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட இதற்கு முன்பு வந்து எதனா ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எதனா ஒரு தடை இருந்துகிட்ருக்கும். விரதம் முடித்ததுக்கப்புறம் இத்தனை நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன விஷயத்தில் கூட வந்து என்னடா ஃபஸ்ட்டு மாதிரி இல்லையே, நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ வந்து நம்ம செய்யணும்னு நினைக்கிற பரவாயில்ல உடனே நடக்குதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தடைகள் எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயத்தில் கூட எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் சரியாக நடந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு வந்து விரதம் நீங்கள் இருந்ததுக்கான பலன் வந்து கிடச்சிருக்குதா கிடச்சிருக்குன்றது வந்து அர்த்தமாகும். தடை வந்து நீங்கிறது. மூன்றாவது விஷயம் வந்து உங்களுடைய கனவுல முருகர் அல்லது முருகர் சார்ந்த பொருள், அதாவது வேல் இல்லை வந்து அவருடைய வாகனம் இல்லை முருகர் சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் விரதம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கனவுல வந்ததுன்னா Murugan உங்களுடைய விரதத்தை ஏற்றுக்கொண்டார்ன்றது அர்த்தமாகும். இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான டிவைன் சைன் தான். ஸோ இதை நீங்கள் மூணாவது விஷயமா எடுத்துக்கோங்க. நாலாவது வந்து உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு பிரகாசமான ஒளின்றது எப்போவுமே ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் விரதத்துக்கு முன்பா முன்பு நீங்கள் இருந்ததுக்கும் அதற்கப்புறம் வந்து உங்களுடைய முகம் நீங்களே கண்ணாடியில் பார்க்கும்பொழுதும் சரி, இல்லை யாராவது நோட் பண்ணி சொன்னாங்கன்னா, இல்லை நீ இப்போ கொஞ்சம் பிரைட்டாக இருக்க கொஞ்ச நாளாக அப்படின்றது, இல்லை முகத்தில் நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்பொழுது உங்களுக்கே அந்த மாதிரி விஷயம் வந்து தோன்றுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய மனசில் ரொம்ப ரொம்ப மன அமைதியை வந்து மன நிம்மதியை வந்து முருகப்பெருமான் கொடுத்துருக்கிறதா ஆகட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப சுத்தமாக வந்து ஆகிட்டதும் அது வந்து வெளிப்படுத்துது. அதனுடைய வெளிப்பாடு தான் உங்களுடைய முகத்தில் வந்து தெரியும். ஸோ இது வந்து முகத்தில் பிரகாசம் அந்த ஒளி வந்து தெரிறதும் ஒரு அடையாளம் தான். ஐந்தாவது விஷயம் வந்து உங்களுடைய உடம்பு லேசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப ரொம்ப அதுக்கு முன்பாக வந்து சில விஷயத்தில் உடல் சார்ந்த பிரச்சனையில் ஏதாவது இருந்திருக்கலாம், மூச்சு விடுறது அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய உடல் சார்ந்து லேசாக இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். சோர்வு குறைஞ்சிருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான தோன்று இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அது வந்து அதுவும் ஒரு வெளிப்பாடு தான். உங்களுடைய சஷ்டி விரதத்தில் உங்களுக்கு பலன் கிடைச்சதுக்கான வெளிப்பாடு, உடம்பு லேசாக இருக்கிறது. அடுத்தது ஆறாவது விஷயம் வந்து நீங்கள் நினச்ச விஷயங்கள் சீக்கிரமே நடக்க ஆரம்பிக்கும். இதற்கு முன்பாக விரதத்துக்கு முன்பாகவும் அதுக்கப்புறமும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு விசேஷமாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பேர், இல்லை வே வீடு வேலை, இல்லை வேறு ஏதாச்சும் விஷயங்கள் உங்களுடைய மனசு நிம்மதி சார்ந்த ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். இதுவே நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா வேலை சார்ந்த ஏதாச்சும் பாசிட்டிவ் விஷயங்கள் இப்போ சமீப காலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இல்லை வீடு கட்டுறீங்கன்னா வீடு சார்ந்ததுக்கான அந்த கட்டுறதுக்கான அமௌண்ட்டு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அது சம்மந்தமான பாசிட்டிவ் நியூஸு, பாசிட்டிவ் விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக நடக்குது. குழந்தைய பேருக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது சம்மந்தமான உங்களுக்கு பாசிட்டிவ் விஷயங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி தான் எல்லாமே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு அதற்கான மாதிரி நிறைய வந்து சைன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே உங்களுடைய விரதத்தோட பலன், அந்த விரத பலனோட வெளிப்பாடு தான். ஸோ இதுவுமே மிகப்பெரிய வந்து ஒரு விஷயம், ஆறாவது விஷயம். அடுத்தது ஏழாவது, நல்ல செய்திகள் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன குட் நியூஸ், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இதுவுமே முருகனுடைய ஆசீர்வாதம் நிஜ வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வெளிப்படுதுன்றது தான் வந்து உணர்த்துது. அடுத்தது எட்டாவது விஷயம், உறவுகளுக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுமூகமாக வந்து போகிறது. விரதத்துக்கு அப்புறம் வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தக்கூடிய உறவுகள்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து சாதாரணமாக அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துட்டு வந்து அவங்க சுமூகமாக அவங்க கூட பேசுறது, எல்லாமே சரியான விதத்தில் போகிறது. இதுக்கு முன்னாடி மனக்கசப்பு இருந்த உறவுகள்லாம் இப்போ வந்து சரியாகிறது. உங்களுக்கு அந்த அந்த சரியாகிறது மூலயமாக உங்களுக்கு வந்து மன நிம்மதி கிடைக்கிறதுனா அதுவுமே உங்களுக்கு ஒரு டிவைன் எனர்ஜி வந்து சேருதுன்றது தான் வந்து உணர்த்துது இந்த எட்டாவது விஷயம். அடுத்தது ஒன்பதாவது, நீங்கள் விரதத்திற்கு பின் கோவில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கோவிலில் சில எதிர்பாராத பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த பிளெஸ்ஸிங்ன்றது எப்படின்னா, நீங்கள் மனசில் ஏதோ நினச்சி இப்போ கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு அந்த கோவில் மணி அடிக்கிற சத்தம், இல்லை நீங்கள் கோவிலுக்கு போயிட்டுருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய யாராவது நீங்கள் சந்திச்சிங்கன்னா அவங்க வந்து நல்ல விஷயங்களை உங்களுக்காக சொல்கிறது, குட் நியூஸை சொல்கிறது, நல்ல வார்த்தைகளை உங்களுக்கு வந்து பர்டிகுலராக வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இல்லை அந்த கோவிலில் உங்களுடைய மனசு குளிர்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இல்லை அதிகமாக உங்களுக்கு வந்து கூஸ் பம்ப்ஸ் வரா மாதிரியான ஏதோ ஒரு வந்து டிவைன் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கிற மாதிரி தோன்றுறது. இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் விரதத்திற்கு பின் உங்களுக்கு கோவிலுக்கு போனீங்கன்னா இதெல்லாம் வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பாக முருகருடைய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு வந்து அனுமதி கிடச்சிருக்குன்றது அர்த்தமாகும். கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் இல்லை கூட கண்டிப்பாக இந்த ஒன்பதாவது விஷயம் நீங்கள் கோவிலுக்கு போனால் இந்த விஷயம்லாம் நடக்குதான்றதை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பத்தாவது விஷயம் வந்து பச்சை அல்லது சிவப்பு நிறத்தை நீங்கள் கண்டினியூஸாக இந்த பர்டிகுலர் டேஸில் விரதம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக இந்த நிறங்களை பார்க்குறீங்களான்னு பாருங்கள். இது வந்து இது இது ரெண்டுமே வந்து ஒரு டிவைன் கலர் தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய எனர்ஜி வந்து சுற்றி இருக்கக்கூடிய கலர்கள் இது. ஸோ அதனால் இந்த இரண்டு கலர்களும் அதிகமாக உங்களுக்கு வந்து இந்த இரண்டு கலர்கள் சார்ந்த அதிகமான ஏதாச்சும் ஒரு பொருள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய அறிகுறி தான் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் வந்து கிடச்சிருச்சுன்றது, உங்களோட வேண்டுதல் நீ வந்து நடக்க போகிறதுன்றதும் இது வந்து உணர்த்துது. அடுத்தது பதினோராவது விஷயம், இசை பாடல் மந்திரம் கேட்ட மனம் துள்ளும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பர்டிகுலர் சாங், கடவுள் பாட்டாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு மன மன நிம்மதியான சாங் வந்து இதெல்லாம் கேட்கும்பொழுது உங்களுக்கு ஏதோ வி விதமான எனர்ஜிக் எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்த மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். இல்லை கோவிலே போகிறீங்க, ஏதோ ஒரு பாட்டு கேட்குறீங்க, இல்லை கோவில் சார்ந்த முருகர் சார்ந்த பாட்டு கேட்குறீங்கன்னா ஏதோ ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அந்த பாட்டு கேட்டதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும், குட் நியூஸ் வந்து உங்களுக்கு கேட்க வரும். இந்த மாதிரியான பாடல்கள் மூலிமா உங்களுக்கு மன நிம்மதி கிடச்சிதுன்னா அது நிச்சயமாக வந்து அதுவும் ஒரு அருள் தான். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் விஷயந்தான். அடுத்தது பண பனிரெண்டாவது விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டம், பழைய கஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். விரதத்துக்கு முன்பு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி பண கஷ்டமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு எதிரினால கஷ்டமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வேலையில் பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கட்டும், இல்லை குடும்பத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா அது எல்லாமே விரதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெதுவாக வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் குறைய ஆரம்பிச்சிருக்கும். இப்போது இந்த டூ வீக்ஸ் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சதுன்னா அதுவுமே ஒரு விரதத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் தான். அதுவுமே உங்களுக்கு ஆசீர்வாதத்தினால தான் வந்து நடந்திருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது பதிமூன்றாவது விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிருக்கான்னு பாருங்கள். அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். விரதத்துக்கு அப்புறம் வந்து என்னோடய கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அதிகரிச்சிருக்குன்றதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே முருகப்பெருமானுடைய ஆசை தான். நான் என்னால் முடியும், நான் இதை செய்வேன், எனக்கு கண்டிப்பாக வந்து கடவுளோட அருளும் இருக்கும், என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கண்டிப்பாக என்னோடய விடாமுயற்சினால அது கண்டிப்பாக நடக்கும்ன்றது ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதுவுமே முருகர் உங்களுக்கு ஆசீர்வதிச்சனால தான் அந்த கான்ஃபிடென்ஸே உங்கள் லைஃப்பில் வந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் கவனித்து பாருங்கள். அடுத்தது பதினான்காவது விஷயம், முருகருடைய பெயர், அதுக்கப்புறம் அவருடைய படம், இல்லை அவருடைய சிம்பிள்ஸ் ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் வந்ததுன்னா, முருகர் சார்ந்த பெயர்கள் அதிகமாக உங்கள் உங்ககிட்ட வந்து அதிகமாக நபர்கள் வந்து பேச ஆரம்பிக்கலாம். இல்லை அவருடைய படம் எதாச்சியாவது எதா ஏதோ யார் மூலியமாவது அவருடைய முருகர் சார்ந்த படங்கள் கிஃப்ட் மாதிரி எதனா வரலாம். இல்லை அவருடைய சின்னங்கள், அவ முருகருக்கு உரிய சின்னங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கலாம். வேல், மயில், சிவப்பு மாலை, இந்த மாதிரியான முருகர் புத்தகங்கள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து ஒரு ரிப்பீட்டடாக உங்களுடைய டெய்லி லைஃப்பில் நீங்கள் பார்க்குற மாதிரி வந்ததுன்னா அதுவுமே ஒரு குட் சைன் தான். உங்களுக்கு வந்து முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்றதை வந்து உணர்த்தக்கூடியது தான். அடுத்தது ஃபிஃப்டீன்த் பதினஞ்சாவது வந்து திடீர்னு ஒரு உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து நீங்கள் முருகர் வந்து பேசுகிற மாதிரியோ இல்லை முருகர் வந்து இந்த விஷயத்தை உங்களுக்கு உணர்த்துற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு சடனாக வந்து தோணலாம். விரதத்துக்கு அப்புறம் எ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் இதை செய்ய போகிறீங்கன்னா இதை வந்து நீ இதை செய் செய்யாதன்றதை உங்களுடைய உள்ளுணர்வு ஏதோ ஒரு விஷயத்த வந்து உணர்த்துதுன்னா அதுவுமே முருகரோட ஆசை உங்களுக்கு இருந்ததுனால தான் அந்த மாதிரியான இதை செய் செய்யாதன்றதை முன்னெச்சரிக்கை அந்த உணர்வு வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தும். இல்லை வந்து சில பேருக்கு இன்னும் கூட ஒரு படி போயிட்டு மறுபடியும் முருகரே வந்து நீங்கள் மறுபடியும் சஷ்டி விரதம் இரு அப்படின்ற விஷயத்த கூட வந்து உணர்த்துவார். இல்லை முருகர் சார்ந்த ஏதாச்சும் இந்த வழிபாடு நீ செய், இதை நீ ஏதோ பண்ணு அப்படின்றத உங்களுடைய உள்ளுணர்வு மனசுக்கு கனவுல வரமாட்டார், கனவுல சொல்கிறது கிடையாது. உங்களுடைய உள்ளுணர்வுன்னு ஒன்று விஷயம் சொல்ல இல்லைங்களா, அதை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு விஷயம் நடந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுடைய விரதம் பியூராக இருந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண உணர்த்தக்கூடியது தான். ஸோ அப்படி மாதிரி இருந்தால் தான் உள்ளுணர்வு வெளிப்பாடுன்றது ஒன்று வரும். அதை நீங்கள் நினச்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அறிகுறிகள் எல்லாமே சின்ன சின்ன சிக்னல் மாதிரி தோணலாம், ஆனால் உண்மையிலே அது முருகப்பெருமானின் அருள் வெளிப்பாடு தான். நம்பிக்கையோடு சஷ்டி விரதம் பண்ணவங்க வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் வந்து சேரும். கண்டிப்பாக முருகர் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவார். ஸோ இந்த பதினஞ்சு விஷயத்தில் ஐந்து விஷயங்கள் கூட இப்போ விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுன்னா, நான் சொன்ன இந்த பதினஞ்சில் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலாகட்டும், நீங்கள் எதற்காக சஷ்டி விரதம் எடுத்தீங்களோ, எதை நினச்சிருந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சாச்சு. முருகருடைய அருள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சாச்சுன்றதை நீங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. சீக்கிரத்திலே அது வந்து உங்களுடைய வேண்டுதல் பரிபூர்ணமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க நடக்கும் நடக்க போகுதுன்றதையும் அது வந்து வெளிப்படுத்தக்கூடியது தான். ஹாப்பியாக இருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில்.
ஓகே தோழிகளே, இந்த பதினஞ்சு விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் சிக்னல் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீட் அவுட் பண்ணுறேன். நன்றி.